சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகள். எம்மைச் சூழவுள்ள பிராணிகள் தரம் நான்கு, ஐந்து. பிராணிகளின் விவரணத்தை பார்த்து இறுதியில் தரப்பட்ட பத்து வினாக்களுக்கு விடை எழுதுங்கள்.
ஆந்தை இது ஒரு பறவை. இவை காடுகள் மட்டுமின்றி தோட்டங்கள், வயல்வெளிகள் மற்றும் மனித வாழ்விடங்களின் அருகிலும் தென்படும். இவை சிறு கூட்டங்களாக மரப்பொந்துகளிலும் பாறை இடுக்குகளிலும் இளைப்பாறும். இது இரவு நேரங்களில் நடமாடும். பெரும்பாலும் பூச்சிகள், எலி, தவளைகள், தேரைகள், சிறு பாம்புகள் போன்றவற்றை உணவாக உண்ணும். பொதுவாக மனிதர்களுக்கு நன்மை செய்யும் பிராணி. குறிப்பாக விவசாயிகளுக்கு எலி நாசம் செய்யும். அதனை பிடித்து உண்பதால் இதனை விவசாயிகளுக்கு உதவும் பிராணிகள் பட்டியலில் உள்ள பறவையாகும். இது மரப்பொந்துகள் அல்லது மரக்கிளையில் கூடு அமைத்து வாழும். அதில் முட்டையிடும். இவை மிகவும் கரகரப்பான ஒலியை எழுப்புகின்றன. சிர் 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 என்ற ஒலியின் இறுதியில் வாக் வாக் என முடிக்கின்றன. இவற்றின் அலறல்களை பொதுவாக விடியற்காலையிலோ சூரிய அஸ்தமனத்திற்குப் பின்னோ கேட்க முடிகிறது.
வெளவால். இது ஒரு பறவை. இது குட்டியீனும் பறவை இனம். பாலூட்டிகளில் பறக்கவல்ல ஒரே விலங்கு வௌவால்தான். தனது குட்டிகளுக்கு பால் கொடுத்து வளர்க்கும். பழங்களை உண்ணும். இவை பழத்தின் சாறை மட்டுமே உறிஞ்சி குடிக்கும். பழத்தின் சக்கையை உமிழ்ந்துவிடும். இவை மலர்களில் உள்ள தேனையும் குடிக்கும். இரவு நேரங்களில் நடமாடும். பகல் நேரங்களில் பெரிய மரங்கள், மலைக்குகைகள், இருண்ட இடங்களில் தங்கியிருக்கும். நித்திரையின் போது தலைகீழாகத் தொங்கும் பறவை. இவை விதைகளை ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு சென்று முளைக்க உதவுகிறது. மரங்களை நடுவதற்கு உதவுவதால் சூழலுக்கு நன்மையும் செய்கிறது. நத்தை. நத்தையில் பல்வேறு இனங்கள் உள்ளன. நத்தை என்பது பொதுவாக கடல் நத்தை, தரை நத்தை, நன்னீர் நத்தை என்பவற்றை குறிப்பிடப்படும். பொதுவாக ஓடில்லாத நத்தை வகைகளும் காணப்படுகின்றன. ஊர்ந்து செல்லும் பிராணியாகும். பெரும்பாலும் நத்தைகள் இரவு நேரங்களில் நடமாடும். பயிர்களை வெட்டி சேதப்படுத்தும் பிராணி. இதற்கு ஓரளவு தடிப்புள்ள ஓடு உள்ளது. பகல் நேரங்களில் அதிக வெப்பம் அதன் ஓட்டில் படும்போது அது இறந்துவிடும். அதன் காரணமாக அது சூரிய ஒளி தென்படும் பகலில் வெளியில் நடமாடுவதில்லை. குறிப்பாக பற்றைச் செடிகள், மரங்களின் கீழ் உள்ள சருகுகளின் கீழ் வாழும். பெரும்பாலும் மாரிகாலங்களில் இருள் சூழ்ந்த வேளையில் பகலில் சஞ்சரிக்கும். அந்த வேளையில் செண்பகப் பறவை அதனைக் கொத்திக் கொண்டு சென்று உடைத்து அதன் சதையை உண்ணும். இது மஞ்சள் நிறத்தில் முட்டையிடும். இலங்கையில் மலை நாட்டுப் பிரதேசத்தில் கூடுதலாக காணப்படுகின்றன.
எலி. எலி பாலூட்டி வகையைச் சேர்ந்த ஒரு பிராணி ஆகும். இது குட்டியீனும் சிறுபிராணி ஆகும். இதில் சுண்டெலி, வெள்ளெலி, மூஞ்சூறு, பெருச்சாளி, வயல் எலி, வீட்டெலி என எலிகளில் பல வகைகள் உள்ளன. எலி நமது வீட்டுச் சுற்றாடலில் வளரும் பிராணிகள். இது பொதுவாக வித்துகள், நாற்றுக்கள் போன்றவற்றை உணவாகக் கொள்கின்றன. பொதுவாக கிழங்குகள், வித்துகள் என்பவற்றை தோண்டி எடுத்து உண்ணும். எலி நிலத்தைத் தோண்டி அதனுள் வாழும். எலி வாழும் இந்த இடத்தை எலிவளை என்பர். எலி தனது பல்லை கூர்மையாகாமல் இருக்க எந்த ஒரு பொருளையும் தனது பல்லால் கடித்து கூர்மையை குறைத்துக் கொள்ளும். எலியை பூனை விரும்பி உண்ணும்.
கிளி. கிளிகள் அழகான பறவை. பச்சை நிற கிளிகள் இலங்கையில் அதிகளவில் காணப்படுகின்றன. கிளி சூழலை அழகுபடுத்துகிறது. கிளிகளின் வாழ்விடம் மரப்பொந்தாகும். அங்கு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தனது இனத்தை பெருக்குகிறது. கிளிகளுக்கான மரப்பொந்தை மரங்கொத்தி தயார் செய்து கொடுக்கிறது. இதன் உணவுகள் பூ, பிஞ்சு, காய், பழம், வித்துகள் என்று சகலவற்றையும் உண்ணும். பொதுவாக கமக்காரர்களுக்கு தீங்கு செய்யும் பறவை. இதனை விரட்ட விவசாயிகள் தங்களது தோட்டத்தில் சோள கொல்ல பொம்மையை வைப்பர். கிளிகளின் வால் நீண்டு கூர்மையாக முடிகிறது. பச்சை நிறத்துடன் வளைந்து சிவந்த சுண்டும், அதாவது அலகும், கருப்பு இளஞ்சிவப்பு கலந்த கழுத்து வளையம் போன்ற ஆரம் உடையது. இப்பறவைகள் மனிதர்கள் கூண்டுகளில் வைத்து வளர்க்கின்றனர். இப்பறவைகள் மனிதர்கள் சொல்லும் சொற்களைக் கேட்டு அவற்றை திரும்பச் சொல்லக்கூடியவை. கிளிகள் தங்களுக்குள் பேசும் பரிபாஷைகளை சங்கேத மொழி என்பர்.
மண்புழு. மண்புழுக்கள் மண்ணினுள் வாழும் ஓர் உயிரினம். மண்புழு விவசாயிகளுக்கு உதவும் ஓர் உயிரினம். இதற்கு இறக்கையோ அல்லது கால்களோ இல்லை. மண்ணினுள் ஊர்ந்து செல்லும். மண்ணில் உள்ள குப்பைகளை உண்டு வாழும். அந்த குப்பைகளை உக்கச் செய்வதும் அதன் வேலை. குப்பைகளை உண்டு அதன் கழிவுகள் தாவரங்களுக்கு உரமாகிறது. அதாவது இயற்கையான பசலையை தாவரங்களுக்கு வழங்கி அதனை வளப்படுத்துகிறது. அதே நேரம் எமது வீட்டுத் தோட்டத்தில் குப்பைகளை எரிப்பதாலும் கொதிநீரை நிலத்தில் ஊற்றுவதாலும் மண்புழுவும் அதன் குஞ்சுகளும் இறந்துவிடும். அதனால் நாம் மண்புழுக்கள் அதிகம் வாழும் இடங்களில் கொதிநீரை ஊற்றுவதையும் குப்பைகள் எரிப்பதையும் முற்றாகத் தவிர்க்க வேண்டும். இப்போதெல்லாம் மண்புழுக்களை விவசாயிகள் வளர்த்து விற்பனை செய்கின்றனர். இதனை கமக்காரர்களின் நண்பர் என்றும் குறிப்பிடுவர். செண்பகம். குயில் வரிசையைச் சேர்ந்த பறவை செண்பகத்தின் தலை கருமையாகவும் உடலின் மேற்பகுதியும் கீழ்ப்பகுதியும் நாவல் நிறம் கலந்த கருமையாகவும் காணப்படும். இவற்றின் கண்கள் நன்கு சிவந்திருக்கும்.
செண்பகம் பொதுவாக பூச்சிகள், புழுக்கள் மற்றும் சிறு பாம்புகள் போன்றவற்றை உண்ணும். பழங்கள், விதைகள் போன்றவற்றையும் உட்கொள்ளக்கூடியன. அது கூடு கட்டி முட்டையிடும். பொதுவாக நத்தைகளை உணவாகக் கொள்கின்றன. மாரிகாலங்களில் நத்தைகள் தமது இருப்பிடங்களிலிருந்து வெளியேறி தோட்டத்தில் சஞ்சரிக்கும் வேளையில் அதனை பிடித்து அதனை அதன் அலகால் உடைத்து உண்ணும். தூரத்தில் தரையில் நடந்து புழுப்பூச்சிகளை தேடும் சோடி பறவையாகும். தனது காலடி அதிர்விலோ பேச்சின் ஒலியிலோ எழுப்பி பறக்கும்போது வெகுதூரம் பறப்பதில்லை. தரையிலிருந்து அருகில் தாழ உள்ள மரக்கிளைகளுக்கோ அல்லது கிளைவிட்டு கிளைதாவியோ சிறு தூரங்களையே பறந்து கடக்கின்றன. மழை பெய்து ஓய்ந்த மதிய நேரங்களில் குகுக் குகுக் எனக் கத்தி அழைக்கும் ஒலி எவராலும் எளிதில் இனம் காண முடியும். இது விவசாயிகளுக்கு உதவும் பறவை என்று கூறலாம். அதாவது நத்தைகள் விவசாயிகளுக்கு தீங்கு செய்வதால் அதனை பிடித்து உண்பதால் அதனை விவசாயிகளுக்கு உதவும் பறவையாகும்.
தரப்பட்ட பிராணிகளின் விவரணத்திலிருந்து விடை எழுதுங்கள். வினா இலக்கம் ஒன்று. இரவு நேரங்களில் நடமாடும் எலிகள், பூச்சிகளை உணவாகக் கொள்ளும் பறவை எது? வினா இலக்கம் இரண்டு. குட்டியேனும் பறவை எது? வினா இலக்கம் மூன்று. நித்திரையின் போது தலைகீழாக தொங்கும் பறவை எது? வினா இலக்கம் நான்கு. நத்தை முட்டையின் நிறம் யாது? வினா இலக்கம் ஐந்து. பயிர்களை நாசம் செய்யும் நத்தைகளை பிடித்துண்ணும் பறவை எது? வினா இலக்கம் ஆறு. நமது வீட்டுச் சூழலில் வாழும் எலி முட்டையிடுமா அல்லது குட்டியேனுமா? வினா இலக்கம் ஏழு. கழுத்தில் ஆரமும் சுண்டு சிவப்பாகவும் உள்ள பறவை எது? வினா இலக்கம் எட்டு. கமக்காரர்களுக்கு உதவும் பறவைகள் இரண்டு தருக. வினா இலக்கம் ஒன்பது. கமக்காரர்களுக்கு தீங்கு செய்யும் பிராணிகள் இரண்டு தருக. வினா இலக்கம் பத்து. குப்பைகளை உண்டு மண்ணினுள் உரத்தை சேர்க்கும் பிராணி எது?